ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி, நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், நாக கிரகங்கள் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியதுதாங்க இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வாங்க. ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 180 டிகிரி எதிரெதிர் வீடுகளில். ராகு இருக்கிறதுலேருந்து 7ஆம் வீட்டில் கேது இருப்பார், கேதுலேருந்து 7ஆம் வீட்டில் ராகு இருப்பார். எப்பவுமே ரெண்டு பேருமே ஒரு இணையொத்த கிரகங்கள் ஒன்றாக தான் நகருவாங்க. ஒரு ராசிக்குள்ளாக 1.5 வருடங்களில் ராகு இருக்கின்ற பொழுதும் கேது இருக்கின்ற பொழுதும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள். அதுலேயே ராகு இருக்கார் பாருங்க, சனியை விட மிஞ்சிய பாவ கிரகம் இருள் தன்மையில். அந்த மாதிரியான ஒரு கிரகம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசியில் அமர்கின்றார் என்றால் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தருவார். ஆனால் ராகு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னா அவர் கொடுக்கலாம், ராகு தடுக்க அதை எவர் கொடுப்பார் அப்படின்னா அவர் இருக்கலாம். ஆக நன்மையை தந்தாலும் தீமையை தந்தாலும் வலுவாக தருவார்கள். என்ன சர்ப்ப கிரகங்கள், வக்ர கிரகங்கள்னு பேருங்க. இப்போ வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி அன்று தற்பொழுது மீன ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து பெயர்ந்து கும்பத்திற்குள்ளாகவும், கன்னி ராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து பெயர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் செல்கின்றார்கள். இந்த பெயர்ச்சியின் மூலமாக, ஏன்னா வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவமானது. சனிக்கடுத்து அதிக ஆண்டு காலம் அதிக காலகட்டம் ஒரு ராசியில் இருக்கிறது இவங்க தான். உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு பொது பலன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு 10-15% பலமாக இருக்கும். அதை நீங்கள் உங்கள் தசாபுக்தி அமைப்புகளோடும் ஒத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். கடகம், கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இதிலும் அன்பானவர்கள், அரவணைப்பானவர்கள் அப்படிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு கடந்த ஒரு 2.5 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அட்டமத்து சனியினுடைய பிடியில் இருந்தீங்க. இப்போது மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகிறார், அட்டம சனி விலகிறதுங்க. ஆனால் இப்போ பெயர்ச்சி ஆக போகிறாங்க பாருங்கள் இந்த ராகு கேதுக்கள், அவங்க 2 8ஆம் அச்சுக்கள்ல வந்துடுறாங்க. ஸோ அட்டம சனி முடிந்தும் கிட்டத்தட்ட அட்டம சனியில் ஒரு 70% என்ன தீமைகள் இருக்குமோ அந்த தீமைகளை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு வருகின்றது. அப்போ கோச்சாரப்படி இதுவும் ஒரு சிறப்பான காலகட்டம் இல்லைங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும்.
அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் 2 8ஆம் இடங்களுக்கு வருகின்ற ராகு கேதுக்களும் ப்ளஸ் சனியின் பெயர்வும் சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஃபர்தராக நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியிலையும் விரய குரு தான் உங்களுக்கு வருவார். அப்போது கடகராசிக்காரர்களுக்கு இது பெருத்த ஏற்றத்தை தருகின்ற காலகட்டம் இல்லை அப்படிங்கிறத நான் பார்த்துக்கணும். உங்களுக்கு நான் விரிவாக பலன் சொல்கிறதுலையும் எனக்கு விருப்பம் இல்லை, ஆக சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கிரக சூழல்களுமே உங்களுக்கு கோச்சார் ரீதியாக பின்னடைவான அமைப்புகளை தான் உண்டு. உங்கள் தசாபுக்தி அமைப்புகள் படி ஜாதக தசாபுக்திகள் வலுப்பெற்றால் ஒருவேளை இந்த வீரியங்களை நீங்கள் குறைச்சிக்கிடலாம். தசாபுக்தியும் சரியில்லைன்னா ரொம்ப சிரமம் பண்ணணும், கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக கையாளுங்கள் அப்படிங்கிற ஒரு அட்வைஸோடு நம்ம பதிவுகளுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா கோச்சாரம் குழந்தை பாக்கியத்தையும் திருமணத்தையும் தடை செய்யாது. ஆனால் 2 8ஆம் அச்சுக்களில் வருகின்ற ராகு கேதுக்கள் எளிமையாக அமைய விடாது. அந்த ப்ராசஸஸ் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும் அல்லது இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒரு ப்ரெஷரின் பேர்லேயே கல்யாண முயற்சிகள்லாம் நடைபெறுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். First point. ரெண்டாவது, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஒரு சிலருக்கு மெடிக்கல் போகிற மாதிரி இருக்கும், அவங்க மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வெளிநாடு முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பறக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக அந்த வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும், கவலை வேண்டிய அவசியம் கிடையாது. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த நிலையிலும் சொந்த மண்ணை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய தீமைகள் இருக்காது. ஆனால் தீமைகள் உண்டு. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தீமை அதிகம். ஆக வெளிநாடு முயற்சிகள் நன்றாக இருக்கும். ஏற்கனவே வெளியிடங்கள் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு பரவாயில்லன்னு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறெங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த கமிஷன் பேசிஸில் தொழில் பண்ணுவாங்க பாரு, அவங்களுக்கு சிறப்புன்னு கிடையாது, பெருசாக நஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு கைமாத்திர தொழில் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு வண்டி ஓடிடும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். இவ்வளவுதான் நண்பர்களே. வெளிப்படையாக சொல்லணும்னா கடக ராசி நேயர்களுக்கான நற்பலன்கள்ங்கிறதே இவ்வளவுதான். ராகு கேது பெயர்ச்சியில் சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் கவனமாக இருக்கணுங்கிறது எங்கெங்க, அது ஒரு லிஸ்ட்டே இருக்குது, அதை பார்த்துருவோம். உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை சகலத்திலும் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஹெல்த். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருமே உடல் நிலையில் கவனம் தேவை என்பதனை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நிலையில் கவனமாக இருக்க வேண்டும், அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்க கவனம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவு, ஃபேமிலி லைஃப், ஏகப்பட்ட பிரச்சனைகள் பஞ்சாயத்துகளை கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ கணவன் மனைவி உறவுல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம்.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் வண்டியை ஓட்ட முடியும். அந்த விஷயத்தில் பார்த்துருந்துக்கிடுங்க. நீங்கள் அதை புரிஞ்சிக்கலன்னா கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவினை அல்லது வழக்கு அப்படிங்கிற மாதிரி இழுத்து குடும்பத்தை தொந்தரவு பண்ணும். ஆக மன வாழ்க்கையில் பலருக்கு தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். கடகராசினியர்கள் பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சிறப்பு எல்லாமே கவனமாக இருக்கிறதுங்கிறது தான் சிறப்பு. கடகத்துக்கு என்ன சிறப்புன்னு சொல்கிறது நான், சரிங்களா? பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற கேது பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஒன்று, பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா லாக் ஆயிரும். இல்லை நீங்கள் யாருக்கேனும் தர வேண்டிய பணத்தை கொடுக்க முடியாமல் பேருக்கு எடுத்துக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால் கடகத்து நண்பர்கள் கொஞ்சம் பார்த்து நிதானித்து இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல்நிலை ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரியவர்கள் முதல் சிறியவர் வரை ஒரு பக்கம் இருக்க, வண்டி வாகன பயணங்களில் பருவ வயது நண்பர்கள் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரொம்ப ஸ்பீடாக வண்டி ஓட்டுறது, திறமையை காமிக்கிறதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் சின்ன சின்னதான விபத்துக்கள், ஹெல்த் ரிலேட்டடாக சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால் கடகராசி நேயர்கள் கொஞ்சம் இந்த மாதிரியான வண்டி வாகன பயணங்களை பெருமளவு கொஞ்சம் நிதானமாக பயன்படுத்திக்கிறது நல்லது, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உறவுகளுக்கிடையில் ஜென்ரலாகவே இந்த காலகட்டம் தொந்தரவு பண்ணும். ஏதாவது இவங்களோட அந்த பிரச்சனை, அவங்களோட இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எதையாச்சும் ஒரு தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ உறவுகளோடு அனுசரித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் நோட். அதனை அடுத்ததாக அதிகமான விரய செலவுகள், தேவையில்லாத செலவுகள் அல்லது ஆடம்பர செலவுகள், ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள், ஆக மொத்தத்தில் கையில் பணத்தை சேர்க்க விடாமல் விரயம் விரயம்னு விரயத்துக்கே கொண்டு போகும். அப்போ கடகராசி நேயர்கள் இதிலெல்லாம் பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? எடுத்தோம் கவிழ்த்தோம் எந்த அகலக்காலும் வைத்து விடாதீர்கள். நீங்கள் அகலக்கால் வைக்கலைன்னா பெருசாக எதுலேயுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்க? உடம்பு முடியாமல் போகும்னு சொல்கிறேன். அதிகபட்சம் நம்மளால் என்ன பண்ண முடியும்? உணவு பழக்க வழக்கங்கள் பார்த்து இருந்துக்கிடுங்க. கீழே விழுந்து எழுந்துக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்கிறேன். வண்டி வாகனங்களில் நிதானமாக போயிடுங்க. உறவுகளில் பிரச்சனை வரும்னு சொல்கிறேன், இருந்துக்கிறது நல்லது, சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை பின்பற்றிக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக ஒரு சிலருக்கு இந்த உங்கள் மனசாட்சிக்கு தப்புன்னு தோன்ற விஷயங்களை குடும்பமானாலும் சரி, தொழில் உத்தியோகமானாலும் சரி செய்யாதீங்க. ஏன்? இந்த காலகட்டம் சின்ன சின்ன பழி பாவங்கள் அல்லது தலைக்குனிவுகளை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்களை ஏற்படுத்தும்.
அப்போ நம்ம அதில் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். ஆசையின்பால் மனம் தடுமாறி தவறுகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். அப்போ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட். ஆக அன்பு நண்பர்களே, சுருக்கமாக சொல்லணும்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லாவற்றிலும் கவனமாக இருப்பது கடகத்துக்கு நல்லது. இருக்கின்ற இடம் தெரியாமல் அமைதியாக இருங்கள். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை சரணாகதி அடைவது சிறப்பு. வாழ்க வளமுடன். நன்றி.